எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Swaraj seven three five எஃப்இங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் எல்லா விவரங்களும் முழுமையாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போடுற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj seven three five F இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. கீர் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு கீர் டைப்புங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு சேரு ரொட்டேட்டர் யூஸ் பண்ணாத வண்டிங்க. அப்படியே ஷோரூம் கண்டிஷனுங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிப்பு கிடையாது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு தொண்ணூத்தஞ்சு பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு தொண்ணூற்றி அஞ்சு பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டிக்கு லோன் வேணாலும் வாங்கிக்கலாங்க. லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டிராக்டரோட விவரங்களை முழுமையாக நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டருக்கும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த Swaraj செவன் த்ரீ ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். லொக்கேஷன் வந்து உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பார்க்கலாம். இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கும் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி மட்டும் வண்டியோட புக்காக தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.